ஒரு மியூசிக் கான்சர்ட்ல வந்த ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் வீடியோ ஒரு CEO லைஃபையே ஃபுல்லா முடிச்சு விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட் சினிமாவே மிஞ்சிரும் போல இருக்கு. அமெரிக்காவில் நடந்த Coldplay concert, அதுல காட்டப்பட்ட ஃபியூ செகண்ட்ஸ் வீடியோ CEO லைஃப்ல புயலை கிளப்பிருச்சு. இந்த கான்சர்ட் நாட்டுல யாராவது மெய் மறந்து இசையில லயிச்சு தன்னோட பார்ட்னரோட கட்டி பிடிச்சே மியூசிக்கை கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க சைடு லைட்டா கேமரா திரும்பி பெரிய ஸ்கிரீன்ல அவங்கள ஜூம் பண்ணி காமிச்சிடுவாங்க. இது சில ரியல் கப்பிளுக்கு மறக்க முடியாத தருணமா இருக்கும். ஆனா இங்க நடந்த கதையே வேற. கேமரா ஜூம் பண்ண அடுத்த நிமிஷம் இந்த கப்பல் உடனே முகத்தை மறைச்சுக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரும் ரியல் கப்பல் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே மேரிட், ஆனா தனித்தனியா வேற ஒருத்தர் கூட. இவங்க ரெண்டு பேரும் சாதாரண ப்ரொஃபைல் கிடையாது. இதுல இருக்கவர் பேரு Andy Byron, C E O of Astronomer company. கூட இருக்க லேடி அவரோட ஒய்ஃப் கிடையாது. இவங்க பேரு கிறிஸ்டின் கெபாட், அதே கம்பெனில ஹெச்ஆரா வேலை பார்க்குறாங்க. இப்ப புரிஞ்சிருக்கும் அவங்க ஏன் முகத்தை மூடுனாங்கன்ட்டு. ஆ எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் தாங்க. Coldplay concertல இந்த மொமெண்ட்டை கேப்சர் பண்ண தருணத்துல இருந்து இந்த வீடியோ வைரல் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. தொடர்ந்து அந்த CEO ஆண்டி பைரன் அவரோட வேலையை ரிசைன் பண்ணிட்டாரு. தொடர்ந்து அவரோட மேரிட் லைஃப்லயும் பிரச்சனை தான்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அவங்க கூட சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டு இருந்தா அந்த ஹெச்ஆர் கிறிஸ்டின் கேபர்ட்டுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. வாங்க இந்த விஷயத்தை பத்தி வீடியோல போய் விரிவா பார்க்கலாம். வீடியோ ரிலீஸ் ஆன டைம்ல இருந்தே என்னடா நடக்குது அப்படின்னு புரியாம பார்த்த பல பேர்ல நானும் ஒருத்தி. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு விஷயம் என்னன்னு. ஜூலை சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அமெரிக்கால ஒரு Coldplay concert நடந்துச்சு. அந்த Coldplay concert நடக்கும் பொழுது யாராவது இந்த பாட்டுல லயிச்சு போய் ரொமான்டிக்கா நிற்கும் பொழுது கிஸ் கேம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது அவங்கள திரைப்பிடிச்சு பெரிய ஸ்கிரீன்ல ஜூம் பண்ணி காட்டுவாங்க. அப்ப அவங்க கட்டி பிடிச்சி ஆடிட்டு இருக்கலாம், முத்தம் கொடுத்துட்டு இருக்கலாம், என்ன மாதிரி காட்சியா இருந்தாலும் அதை அந்த பெரிய ஸ்கிரீன்ல காட்டிடுவாங்க. ஸோ அப்படிதான் இந்த கப்பிள் இந்த பெரிய ஸ்கிரீன்ல காட்டப்பட்டாங்க. முதல்ல இவங்களை பார்த்த உடனே யாருக்கும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஆனா, எப்போ இவங்க ரெண்டு பேரும் முகத்தை மறைச்சிக்கிட்டு திரும்பினாங்களோ அப்பவே எல்லாருக்கும் டவுட் வர ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோ ஏன் அந்த கான்சர்ட் பண்ணிட்டு இருந்த கிறிஸ் மார்டின்னு இவங்களோட ரியாக்ஷனை பார்த்து இவங்க எப்படி முகத்தை மூடுறாங்கன்னா ஒருவேளை இவங்களுக்குள்ள அஃபேர் இருக்கணும், இல்லைன்னா இவங்க ரொம்ப வெக்கப்படுறாங்களா இருக்கணும் அப்படின்னு ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணாரு. இதுக்கு ஹோல் ஸ்டேடியமும் சிரிச்சுது. ஆனா CEO ஆண்டி பைரனோ ஹெச்ஆர் கிறிஸ்டினோ சிரிச்ச லாஸ்ட் மூமெண்ட் இதுவா தான் இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ கடகடன் வைரல் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து CEO ஆண்டி பைரனோட ஒய்ஃபான மேகனும் அவங்களோட ஃபேஸ்புக் பேஜ்ல இருந்து ஆண்டி பைரனோட சர்நேமை டக்குன்னு நீக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட போட்டோஸோ இல்லை தன்னோட பசங்க போட்டோஸோ வைரலாக விரும்பாத சாதாரண ஒய்ஃப் அண்ட் அம்மாவான மேகன் தன்னுடைய Facebook profile and Instagram profile ரெண்டுத்தையுமே டெலீட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நெட்டிசன் சும்மா இருப்பாங்களா? ஆண்டி பைரனோட ஃபேமிலி பிக்சரையும் கிறிஸ்டன் கேபர்ட்டோட ஃபேமிலி பிக்சரையும் கண்டுபிடிச்சி போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலி பிக்சர் ரொம்ப பயங்கர வைரலாக பரவப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதுதான் ஆண்டி பைரனோட ஃபேமிலி. இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்க ஒய்ஃப் மேகனும் நல்ல டேலண்டட் பர்சன், எஜுகேஷனல் செக்டர்ல புது விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கூட இருந்த அந்த ஹெச்ஆர் கிறிஸ்டன் கேபர்ட்டும் ஆண்ட்ரூன்ற ஒருத்தரோட கல்யாணம் ஆயிருக்கு. இவங்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்காங்க.
பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, நல்ல பணக்கார ஃபேமிலி தான். இவங்களோட ஹஸ்பண்டும் ஒரு கம்பெனியோட C E O. ரீசெண்டாக புது வீடு கூட வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வைரல் ஆகவும் அஸ்ட்ரானமர் கம்பெனி என்ன பண்ணும், இவங்க ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாங்க. என்னதான் பர்சனல் விஷயமா இருந்தாலும் நடக்கிறது ஒரு கம்பெனியில் ஒரு கம்பெனி சிஇஓக்கும் அதே ஹெச்ஆருக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு அப்படிங்கிறதுனால இதை வந்து ரொம்ப ரகசியமா விசாரிக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஆண்டி பைரன் ஒரு அப்பாலஜி லெட்டரும் எழுதி தராரு. அடுத்த நாளே கம்பெனி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டி பைரனே அவரோட பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிடுறாரு. ஆனாலும் இவரோட மேரிட்டல் ஸ்டேட்டஸ் பத்தியோ இல்லை மேகன் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தின எந்த ஒரு விஷயமும் வெளியில வரல. இதை பத்தி மேகன் என்ன முடிவெடுக்க போறாங்க, ஒருவேளை டிவோர்ஸ் பண்ண போறாங்களா? அப்படி டிவோர்ஸ் பண்ற பட்சத்துல அங்க இருக்கிற சட்டத்தின்படி ஆண்டி அவர் சம்பாதிச்ச ப்ராப்பர்ட்டில இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேரை வந்து அவர் ஒய்ஃப்க்கு கொடுத்தாகணும். இப்ப இந்த ஹெச்ஆர் கிறிஸ்டன் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதை பத்தியும் ஒண்ணுமே தெரியல. ஆனா இவங்க அந்த கம்பெனி விட்டு ரிசைன் பண்ணலன்றது எம்ப்ளாயிஸ் மூலமா தெரிய வருது. ஸோ இதை பத்தின எம்ப்ளாயிஸோட கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அஸ்ட்ரானமர் கம்பெனில ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ்லாம் சொல்ற விஷயம், இந்த வீடியோ பார்த்த உடனே எங்களுக்கு சிரிப்பு தான் வந்ததுன்னு சொன்னாங்க. அண்ட் இது மற்றவங்களுக்கு வேணா புதுசா இருக்கலாம், நாங்கள் கம்பெனிலே இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. அண்ட் சில எம்ப்ளாயீஸ் இது இவருக்கு தேவைதான், எப்போ பார்த்தாலும் சேல்ஸ் டார்கெட்டுன்னு டார்ச்சர் பண்ணுவார்ல, இவருக்கு இது வேணும் தான் அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் பண்றாங்க. இன்னும் சில பேர் இதெல்லாம் கார்பரேட்ல ரொம்ப சகஜம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ன்றது ரொம்ப ரொம்ப நார்மல், இதை ஏன் இவ்வளோ பெரிய விஷயமா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நார்மலைஸ் பண்ணியும் பேசுற ஆட்கள் இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஃபியூ செகண்ட்ஸ் வீடியோ இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருந்திருந்தா தெரிஞ்சிருக்காது, இப்போ ஹோல் வேர்ல்டுக்குமே தெரியும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இந்த விஷயத்துல அதிகமா பாதிக்கப்பட போறது பாத்தீங்கன்னா ஆண்டியோட ஒய்ஃப் மேகனும் அவங்க பசங்களும், நேரத்துக்கு கிறிஸ்டனோட ஹஸ்பண்டான ஆண்ட்ரூவும் அவங்க பசங்களும் தான். இந்த விஷயம் நடந்து முடிஞ்சு அதை தொடர்ந்து கிறிஸ் மார்டின் பண்ண அவரோட அடுத்த கான்சர்ட்ல வார்னே பண்ணாரு. என்ன மாதிரி எச்சரிக்கை விட்டாருன்னா, ரொம்ப ஃபன்னியாக தான், உங்கள் பக்கம் கேமரா எப்போனாலும் திரும்பும், அதனால மேக்கப்லாம் போடலன்னா போட்டு இருந்துக்கோங்கப்பா, பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணாரு. இந்த வார்னிங்கை கிஸ் கேம் வைரல் இஷ்யூவை மனசுல வச்சுட்டு தான் மார்டின் கொடுத்தாரு. Very funny way. தப்பு செஞ்சுட்டு துரோகம் செஞ்சுட்டு நம்ம ஒய்ஃப்க்கு தெரியாம பாத்துக்கலாம், இல்லை ஹஸ்பண்டுக்கு தெரியாம பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நிறைய பார்ட்னர்ஸ்க்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கும். இப்போ இல்லைனாலும் எப்பயாச்சும் கண்டிப்பா மாட்டுவீங்க. அதனால உங்க உங்க பார்ட்னர்ஸ்க்கு உண்மையா இருங்க. அண்ட் இந்த காலத்துல அந்த ஊர்ல மட்டும் இல்லைங்க, நம்ம ஊர்லயும் சரி, கார்ப்பரேட் லைஃப்னு போயிட்டாலே இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் ரொம்ப ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதை ரொம்ப நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த பார்ட்னரை விட்டு விலகி போய் இன்னொரு பார்ட்னரை சூஸ் பண்ணுங்க. ஒருத்தரை கூட வச்சுக்கிட்டே இன்னொருத்தரை வந்து தேடி போகாதீங்க. அது உங்க பார்ட்னருக்கு செய்யற பெரிய துரோகம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒர்க் ஸ்பேஸ்ல இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்லாம் ரொம்ப காமன் தானா? இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? கேலி கிண்டல் பண்ற மாதிரியா, இல்ல இத ஒரு லெசனா எடுத்துக்கிட்டு போக போறீங்களா? அதாவது தப்பு செஞ்சவன் இப்போவே இல்லைனாலும் எப்பயாவது ஒரு தடவை கண்டிப்பா மாட்டுவான் அப்படிங்கிற ஒரு மெசேஜோட, இப்படி தப்பு செஞ்சு மாட்டும் பொழுது நீங்க இழக்க வேண்டியது பெரிய விஷயங்களா இருக்கலாம். ஆண்டி பைரன் இப்போ வேலையும் போய், பேர் புகழ் எல்லாமே போய், அவரோட ஃபேமிலியும் இல்லாம தனியா நிக்கிறாரு. உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாமா? Till then it's bye from Jemima. Take care.